மன்னர், அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்தாங்க. மூத்தவர் சிவகாமி நாச்சியார், இளையவர் ராசலட்சுமி நாச்சியார். ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. தாய் இல்லாம வளர்த்த பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் ஆனவுடனே அவங்க அப்பா சிவகாமியும் ராசலட்சுமி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவங்க தங்கச்சி மையன் ஒருத்தர் இருந்தார். யாரு? மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி மன்னருக்கு கூட பிறந்த தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர். அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இளைய மகன் ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறாரு, அம்மா உன்னை மாமாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், உன் விருப்பம் என்னன்னு. இந்த பொண்ணு சொன்னா, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட நம்ம அக்கா சிவகாமி மாமாவை ரொம்ப நேசிக்கிறா, விரும்புறா, கட்டி கொடுங்கப்பான்னு. உடனே அவருக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ரெண்டு பொண்ணையும் தங்கச்சி மகன் தண்டபாணிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து குடும்பத்தை ராமேஸ்வரத்துல வச்சாரு. ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சுட்டு சொன்னாரு மாமனார் விஜயரகுநாத சேதுபதி மன்னர், மாப்பிள்ள என் ரெண்டு கண்ணையும் உங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், பத்திரமா பாத்துக்குங்க. மூன்றாவது கண்ணு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், பர்வதவர்த்தினி அம்பாள் கோவில், அதனால அதையும் பார்த்துக்குங்க, உங்க பொறுப்பு, நான் ராமநாதபுரத்துல, நீங்க ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சாச்சு. இப்ப ராமேஸ்வரத்துக்கு போகணும்னா இப்ப இருக்கிற பாலமெல்லாம் அப்ப கட்டப்படலை, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கோயிலுக்கு சாமி கும்பிட வர்ற யாத்திரிகர்கள்கிட்ட தண்டபாணி மருமகன் என்ன பண்றாரு, 25 பைசா கோயில் பராமரிப்பு செலவுக்காக கட்டண வசூல் பண்ண சொல்லி உத்தரவு போடுறாரு. இது நடைமுறைக்கு வந்துருச்சு. ஒரு நாள் ஒரு அந்தணர் வர்றாரு வடக்கே காசியிலிருந்து வந்து. காசிலிருந்து வந்த அந்தணர் படகுல ஏறி உட்கார போறாரு. படகு ஓட்டினவங்க 25 பைசா காசு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அவர் காசு இல்லையா, நான் நடந்தே வந்தேன்னாரு. காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாது, கீழே இறங்கியான்னு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டோன்னே அவருக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளவு தூரம் வந்துட்டா அக்கறையில சாமி இருக்கு, போக முடியலையே அப்படின்னு நினைச்சு இந்த நாடு யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு விசாரிக்கிறாரு. ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அரண்மனைக்கு போனாரு. விஜயரங்கநாத சேதுபதி மன்னரை பார்த்து, மன்னா நான் காசியிலேருந்து நடந்தே வந்தேன், என்னை இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லுங்க, 25 பைசா காசு கேட்கறாங்க, என்கிட்ட இல்லைன்னாரு. மன்னருக்கு விஷயம் அப்பதான் காதுக்கு வருது. காவலர்களை கேட்கிறாரு, என்னையா என்ன சொல்றாருன்னு. ஆமா, உங்க மாப்பிள்ளை 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல உடனே கேட்கிறாரு, ஏன்டா இவ்வளவு நாளா எனக்கு சொல்லலைன்னாரு. அதுக்கு சொன்னாங்க அவங்க, நீங்க மாமனாரு, அவர் உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்தை நாங்க தலையிட்டோம்னாங்க. இதுதான் இங்க பிரச்சனையே. அந்த அண்ணன் தம்பி சொந்த பந்தம் ஜாதி மதம் அக்கா தங்கச்சி இப்படி பார்த்து பார்த்து குடிச்சவரா போச்சா. ஆனா அவர் அதை நினைக்கல, மருமையன்னு கூட நினைச்சு பார்க்கல. ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. மருமையை கைது பண்ண சொல்லி உத்தரவு, மருமகனை கைது பண்ணி குற்றவாளி கூண்டில் நிறுத்தியாச்சு. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் போகுது. அக்காவும் தங்கச்சியும் பதறி போனாங்க. நம்ம அப்பா ரொம்ப நேர்மையானவர், நம்ம புருஷன் ஏதோ தவறு பண்ணிட்டாரு, தண்டனை கொடுத்துருவாரு அப்பா, ஆனா விசாரணை ஒரு நாள் நடக்கும், அந்த ஒரு நாளைக்குள்ள போய் அந்த தாலி கட்டின பாவத்துக்கு முகத்தை பார்த்துடலாம்னு அக்காவும் தங்கச்சியும் ராமேஸ்வரத்துல இருந்து பல்லக்கில் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க ராமநாதபுரத்துக்கு. இங்க விசாரணை தொடங்குது ராமநாதபுரம் அரண்மனையில. மாமனார் நீதிபதி, மாப்பிள்ளை குற்றவாளி. கேட்கிறாரு கேள்வி, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வந்த யாத்திரிகர்கள் 25 பைசா கட்டண வசூல் செய்ததாக என்ன சொல்றான்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம் ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு, மறுப்பே சொல்லல. இன்னைக்கெல்லாம் கேட்டா நான் பேசல, யாரோ கூட இருந்தவன் பேசிட்டாங்க. 1000 சத்தியம் பண்றேன். பொய் சத்தியம் பண்றவனுக்கு தான் காலமா போச்சு. நல்லதை தேட நாட்டுல மனுஷன் இல்லை. 1-2 பேர் உங்களை மாதிரி ஞானவான்கள் இருக்கிறீங்க. கூட்டம் எங்க கூடுது? தப்பான இடத்துக்கு தான் கூடுது, தப்பான காட்சியை பார்க்கத்தான் கூடுது. நேரம் ஆடல் பாடல்னா இந்த பொட்டல் தாங்குமா? ஆனா பாருங்க, விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் கேட்டுட்டு சொன்னாரு, வழக்கறிஞர் வைக்கல, வழக்க ஒத்தி வைக்கல, தீர்ப்பு சொல்றாரு பாருங்க. 2 பொண்ணை கட்டி கொடுத்துருக்காரு, மருமையனுக்கு தீர்ப்பு சொல்றாரு. நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய், உனக்கு மன்னிப்பில்லை, மரண தண்டனை. தலையை வெட்ட உத்தரவு. கற்பனை பண்ணி பாருங்க, செய்ய முடியுமான்னு, செய்ய முடியுமான்னு கற்பனை பண்ணி பாருங்க. 2 பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு மகள்களுடைய நினைச்சு பார்க்கல, மருமையனுக்கு தண்டனை நிறைவேற்றியாச்சு. புருஷனை கொண்டாச்சுங்கிற தகவல் அக்காவும் தங்கச்சிக்கும் போகுது. பல்லக்கில் வந்துகிட்டு இருக்காங்க சிவகாமி ராசலட்சுமி. சிவகாமிக்கு போய் முதல்ல சொல்லப்படுது, உங்க கணவனை தலையை வெட்டியாச்சு, உங்க அப்பா உத்தரவு போட்டாருன்னு. தலையை வெட்டியாச்சுன்னு கேட்ட உடனே பல்லக்கை இறக்க சொல்லி அதுல இருந்து கீழே இறங்கி அங்கேயே தீ மூட்டி உயிர் விட்டா. அதுதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். தங்கச்சிக்கு தகவல் தெரியுது, அவளும் பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அங்கன தீ மூட்டி உயிர் விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடத்துல அவங்க அப்பா விஜயரங்கநாத சேதுபதி மன்னர் மடங்கட்டி சோறு போட்டாரு. அதனாலதான் அக்கா மடம் தங்கச்சி மடம்னு பேர் வந்துச்சு. என்ன ஒரு ஆச்சரியம்! அக்காவும் தங்கச்சியும் புருஷன் இல்லைன்னா வாழ முடியாத காலம் இருந்தது. அதனால 2 பேரும் உயிர் துறந்தார்கள். ஆனா 2 பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த விஜயரங்கநாத சேதுபதி என்ன நினைச்சாரு? நம்ம எல்லாம் ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தூங்குறோம். பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா என்ன பாடுபடுத்துவானோ, புடி புடியாத பேரெல்லாம் நிரம்பிட்டாங்களே, என்ன கதி ஆகுமோ இந்த நாட்டுல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அன்னைக்கு அவரு 2 பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை சிந்திக்காமல் இந்த நாட்டோட சத்தியம், நீதி, நேர்மை காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விஜயரங்கநாத சேதுபதி. எவ்வளவு பெரிய பெருமை இருந்தது, வரலாற்று சான்றுகள் இருந்தது, எதுவும் இல்லையே. ஆனாலும் நம்ம எப்படி ஆளாகிருக்கோம் நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல மரம் இருந்துச்சு, மரங்கள் இருந்தது. சாலை விரிவாக்கங்கிற பேர்ல மடத்தை இடிச்சு மரத்தை வெட்டிட்டாங்க மடப்பயில. நான் என்னத்தை சொல்றது?
அதான் பேர் மட்டும் தான் இருக்குன்னா.
நான் என்ன கேட்கிறேன், பேர் மட்டும் இருக்கு, வெட்டுறீங்க, இடிச்சிங்கல்ல, பக்கத்துல ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த மடத்தை கட்டி வச்சு பேர் வச்சிருக்காங்க. அதான முறை. மதுரை தமுக்க மைதானத்துல எங்க ஐயா சங்கரதாசாமிக்கு ஒரு மண்டபம் இருக்கு. கட்டினது ஐயா அவ்வை சண்முகி காலத்துல. எதுக்கு நடமாடுறோம் எல்லாரும்? எந்த சிந்தனையும் இல்லை. தமிழர்கள் வரலாறுகள் ஒவ்வொன்றாக மறைந்து கொண்டிருக்கிறது, மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா அதை பத்தி கவலை இல்லை. போதைக்கு அடிமையாகி கண்டதை காட்சி கொண்டதை கோலம். ஒரு நாளைக்கு அவனை தூக்கி பிடிக்கிறது, ஒரு வருஷம் இவனை தூக்கி பிடிக்கிறது. இப்படியே வாழ்ந்த வாழ்க்கை நாளைய தலைமுறை எப்படி ஐயா அந்த பூமியில வாழும்? ஒரு தனி ஒரு மனிதன், அந்த தனி ஒரு மனிதன் நாடியம் கிராமம், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா. அந்த நீர் நாட்டில் உள்ள நீர் வேளாண்மை கையில் எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. திருச்சுழியிலிருந்து சாயல்குடி வரைக்கும் பெரிய சாதனை. ஆப்பிரிக்க நாடான கென்யா போயிட்டான் நிமல் ராகவன் என்ற தம்பி. அந்த தம்பியை கொண்டாடணும். எவ்வளவு பெரிய கதைகள் இருக்கு, வரலாறுகள் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த தமுக்கம் மைதான சங்கரதாஸ் சுவாமிகள் பேர்ல கட்டின அந்த மண்டபம் சங்கரதாஸ் சாமி பேரை அழிச்சிட்டு இன்னைக்கு ஆங்கிலத்துல வச்சுட்டான் மதுரை மீட்டிங் ஆகும். எங்க ஐயாவுக்கு செய்த துரோகம் கேட்க ஒரு நாதி இல்லையே, நியாயமா? போதும்னு நினைக்கிறேன். நம்ம கணத்துக்கு பெரிய இடத்துக்கு அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். வருகிறான் காவல.